அடியார்களே, இன்று ஆன்மீக மலரில் வந்த நேபாளம் காட்மண்டு பசுபதிநாதர் ஆலயத்தின் சிறப்பை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். சிவபெருமானுக்கு நெற்றி கண்ணுடன் மூன்று கண்கள் இருப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஐந்து முகங்கள் கொண்டவர் அவர் நேபாளம் காட்மண்டில் அமைந்துள்ளார் என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். பசுபதிநாதர் எனப்படும் உலக இயக்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரது பார்வையில் இருந்து யாரும் தப்ப முடியாது. பசுக்கள் என்றாலே உயிர்கள். அந்த உயிர்களை படைத்து காத்து அழிக்கும் எஜமானராக இருப்பவர் பசுபதிநாதர். இதனால் அவருக்கு பசுபதி என்று பெயருண்டு. திசைக்கு ஒருவராக நான்கு முகங்களுடன் காட்சி அளிக்கின்றார். ஆகாயத்தை நோக்கி ஒரு முகமாக காட்சி அளிக்கின்றார். ஆக ஐந்து முகங்கம் கொண்டு நேபாள காட்மண்டில் பசுபதிநாதராக இருக்கின்றார். நேபாளத்தில் லிச்சாவி வம்சாவளியைச் சேர்ந்த மன்னர் சுபஸ்த தேவர் என்பவர் 464ஆம் ஆண்டு பசுபதிநாதர் ஆலயத்தை கட்டியுள்ளார். பகோடா கட்டிடக்கலையால் ஆனது. இக்கோயிலை கன சதுர வடிவம் கொண்டது. இக்கோயில் முழுவதும் தாமிர கூரையுடன் தங்கமுலாம் பூசப்பட்டுள்ளது. நான்கு முதன்மை வாயில்களும் வெள்ளியால் ஆனவை. மூலவர் பசுபதிநாதர் 6 அடி உயரம் 6 அடி சுற்றளவு கொண்ட கருங்கற்களால் ஆனவர். சிவனின் நான்கு முகங்களுக்கு எதிரேயும் தனித்தனியாக நுழைவாயில்கள் உள்ளன. ஒவ்வொன்றின் அருகிலும் பாண்டாக்கள் எனப்படும் பூசாரிகள் பூஜை செய்து வருகிறார்கள். கோயில் எங்கும் பக்தர்கள் அமர்ந்து ருத்ர ஜபம் செய்கின்றனர். சிவன் எதிரில் பித்தளையாலான பெரிய நந்தியம்பெருமான் வீற்றிருக்கின்றார். பசுபதிநாதர் கோயிலின் இடதுபுறம் 108 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அவற்றை சுற்றி வருவதற்கு தனிப்பாதை அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலின் பின்புறம் பாசுமதி நதி ஓடுகின்றது. இதில் நீராட படித்துறைகள் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளன. அதில் ஆரியகாட் படித்துறையில் இறந்தவர்களின் உடலை தீயிட்டு எரித்து அஸ்தியை ஆற்றில் கரைக்கின்றனர். கங்கை கரையில் உள்ள மணிகாட் காட் போல் முன்னோர்கள் சடங்குகள் இங்கு நடக்கின்றன. யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய சின்னங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றன. ஆகவே நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நேபாளம் காட்மண்டில் அமைந்துள்ள பசுபதிநாதரை தரிசனம் செய்து நாமும் நலமாக வாழ்வோம். உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ நாம் பிரார்த்தனை செய்வோம். போன வருடம் அடியேனும் மனைவியும் எனது குடும்ப நண்பர்கள் 4 குடும்பத்தாரும் இந்த பசுபதிநாதரை நேரில் சென்று தரிசனம் செய்து மிக சிறப்பாக வந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.